அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி sixth day group four counselling வந்து ஃபினிஷ் ஆகிருக்கு. இன்னும் வந்து பேலன்ஸ் எந்தெந்த போஸ்ட்டில் எவ்வளோ vacancy இருக்குதுன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து VAO வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸில் வந்து டோட்டலாக வந்து நானூற்றி ரெண்டு vacancy கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து இது வரைக்கும் முந்நூற்றி இருபத்தி ஆறு vacancy வந்து ஃபில் ஆகிருக்கு. இன்னும் வந்து எழுபத்தி ஆறு வேக்கண்ட் வந்து இன்னும் ரிமைனிங் இருக்குது. இன்றைக்கி ஃபில்லான vacancy வந்து அஞ்சு VAO போஸ்ட் வந்து ஃபில் ஆகிருக்கு. நெக்ஸ்ட்டு வந்து ஜூனியர் அசிஸ்டண்ட்டில் டோட்டலாக வந்து கொடுத்துருக்க vacancy வந்து மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று. அதில் இன்னும் ரிமைனிங் இருக்கிறது வந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்பது வந்து ரிமைனிங் இருக்குது. இன்றைக்கி ஃபுல்லானது வந்து முந்நூற்றி முப்பது வேக்கண்ட் வந்து இன்றைக்கி வந்து ஜூனியர் அசிஸ்டன்ட்லேருந்து அசிஸ்டண்ட்லேருந்து ஃபில் ஆயிருக்கு. டோட்டலாக ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு வேக்கண்ட் வந்து ஃபில் ஆயிருக்கு. இன்னும் ரிமைனிங் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்பது இருக்குது. நெக்ஸ்ட்டு கோஆப்ரேட்டிவில் வந்து டோட்டலாக பதினேழு கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து பதினாலு ஃபில் ஆகிருக்கு. இன்னும் வந்து மூணு ரிமைனிங் இருக்குது. இன்றைக்கி யாருமே கோஆப்ரேட்டிவ்லேருந்து எடுக்கலை. நெக்ஸ்ட்டு சீனியர் ஃபேக்ட்ரி அசிஸ்டன்ட், அதில் வந்து ஒன்று ஃபில்லாக இருக்குது. இன்னும் வந்து இருபத்தி நாலு வேக்கண்ட் இருக்குது. Junior assistant vacancy இதில் இன்னும் எதுவும் ஃபில் ஆகலை. நெக்ஸ்ட்டு ஜூனியர் அசிஸ்டண்ட்டில் வந்து இதில் வந்து இன்றைக்கி வந்து மூணு ஃபில் ஆகிருக்கு. டிகிரி ஸ்டாண்டர்டு இது. நெக்ஸ்ட்டு எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் கிரேட் ஃபோரில் வந்து இன்றைக்கி வந்து எத்தனை ஃபில் ஆயிருக்குன்னா ஒரு வேக்கண்ட் வந்து ஃபில் ஆயிருக்கு. டோட்டலாக வந்து இருபத்தி ரெண்டு vacancy வந்து ஃபில் ஆயிருக்கு. இன்னும் ரிமைனிங் வந்து எட்டு vacancy இருக்குது. கம்யூனிட்டி வைஸ் பார்த்தோன்னா விஏஓவில் ஜென்ரலில் எல்லாம் ஃபில் ஆகிடுச்சு. இன்னும் எக்ஸ் சர்வீஸ் மேன் மட்டும்தான் இருக்குது. பிசிலையும் ஃபுல்லாக வந்து எல்லாமே ஃபில் ஆகிடுச்சு. எக்ஸ் சர்வீஸ் மேன் தான் இருக்குது. எம்பிசிலையும் வந்து எல்லாமே ஃபில் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு பிசிஎம்மில் ஜென்ரலில் வந்து இன்னும் எட்டு VAO இருக்குது. ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் ஒன்று இருக்குது. உமனில் இன்னும் ஒன்று இருக்குது. எஸ்சிஏலேயும் வந்து இன்னும் ஒரு போஸ்ட் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து எஸ்சியில் வந்து எஸ்சி ஜென்ரலில் எல்லாம் ஃபில் ஆகிடுச்சு. எக்ஸ் சர்வீஸ் மேனில் நாலு இருக்குது. உமனில் வந்து எல்லாமே ஃபில் ஆகிடுச்சு. எஸ்டியில் இன்னும் ஒரு போஸ்ட் இருக்குது. டோட்டலாக இன்னும் வந்து எழுபத்தி ஆறு vacancy வந்து விஏஓவில் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து Junior Assistant எடுத்துக்கிட்டோம்னா ஜென்ரலில் வந்து முந்நூற்றி எண்பத்தி ஒன்பது ஃபில் ஆயிருக்கு. இன்னும் வந்து நூற்றி நாற்பத்தி ஆறு இருக்குது. பிஎஸ்டிஎம்மில் வந்து நாற்பது இருக்குது. ஜென்ரல் உமனில் இன்னும் ஐம்பத்தி நாலு vacancy இருக்குது. பிஎஸ்டிஎம்மில் பன்னெண்டு இருக்குது. பிசி ஜென்ரலில் வந்து நூற்றி அறுபத்தி ரெண்டு இன்னும் ரிமைனிங் இருக்குது. பிஎஸ்டிஎம்மில் முப்பத்தி ஒன்பது இருக்குது. பிசி உமனில் வந்து எழுபத்தெட்டு vacancy இன்னும் வந்து ஃபில் ஆகாமல் இருக்குது. பிஎஸ்டிஎம்மில் பதினாறு இருக்குது. பிசி உமனில் பிசி உமனில் தான் பதினாறு இன்னும் வந்து ஃபில் ஆக இருக்குது. எம்பிசியில் வந்து இன்னும் நூற்றி இருபத்தி மூணு இருக்குது. பிஎஸ்டிஎம்மில் இருபத்தி ஒன்பது இருக்குது. எம்பிசி உமனில் இன்னும் நாற்பத்தெட்டு வந்து ஃபில் ஆகாமல் இருக்குது. உமன் பிஎஸ்டிஎம்மில் வந்து பன்னெண்டு வேகன்சி இருக்குது. பிசிஎம்மில் வந்து இன்னும் ஐம்பத்தி நாலு வந்து ஃபில் ஆகாமல் இருக்குது. பிஎஸ்டிஎம்மில் பதினாறு இருக்குது. நெக்ஸ்ட்டு பிசிஎம் ஜென்ரலில் ஐம்பத்தி நாலு, பிஎஸ்டிஎம்மில் வந்து பதினாறு வேக்கண்ட் இருக்குது. உமனில் இன்னும் முப்பது வந்து ஃபில் ஆகாமல் இருக்குது. உமன் பிஎஸ்டிஎம்மில் அஞ்சு இருக்குது. எஸ்சிஏல வந்து நாற்பத்தி ரெண்டு, எஸ்சிஏ பிஎஸ்டிஎம்மில் வந்து பதினாறு வேக்கன்சி இருக்குது. எஸ்சி எஸ்சியில் எடுத்துட்டோம்னா முந்நூற்றி எண்பத்தி ஒன்பது வேக்கன்சி வந்து இன்னும் ஃபில் ஆகாமல் இருக்குது. பிஎஸ்டிஎம்மில் முப்பத்தி ரெண்டு இருக்குது. எஸ்சி உமனில் வந்து இன்னும் எழுபத்தெட்டு இருக்குது. பிஎஸ்டிஎம்மில் பத்தொன்பது வேக்கன்சி இருக்குது. எஸ்டி ஜென்ரலில் வந்து நூற்றி இருபத்தி ஆறு Junior Assistant போஸ்ட் வந்து இருக்குது. எஸ்டி ஜென்ரலில் பிஎஸ்டிஎம்மில் வந்து அஞ்சு வேகன்சி இருக்குது. உமனில் வந்து இன்னும் ஒரு வேக்கண்ட் இருக்குது. இன்னும் வந்து டோட்டலாக ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்பது வேகன்சி வந்து ஜூனியர் அசிஸ்டண்ட்டில் ஃபில் ஆகாமல் இருக்குது. இன்றைக்கி வந்து டோட்டலாக வந்து கவுன்சிலிங் அட்டன் பண்ணவங்க வந்து எத்தனை பேர்னா முந்நூற்றி நாற்பது பேர் வந்து அட்டன் பண்ணியிருக்காங்க. அறுபது பேர் வந்து ஆப்சென்ட் ஆகியிருக்காங்க. டெய்லி வந்து கவுன்சிலிங்கோட vacancy டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோ வந்து கண்டினியூஸாக பாருங்கள். சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you.